இந்தி ஊடகங்களில், வடக்கே உள்ள ஊடகங்களில் அனைத்தும் பாஜக மாபெரும் வெற்றியை பெறும் என்று செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. எக்ஸிட் போல் என்ற பெயரில், கருத்து கணிப்பு என்ற பெயரில் திணிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. இந்த நேரத்தில் பாஜக அணியில் உள்ளவர்கள் ஒன்று முதல் மூணு நான்கு இடங்களை பிடிப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்று கூறுகிறார்கள். அதே நேரத்தில் அதிமுக ஒன்று அல்லது ஒன்றுமே இல்லாமல் போவதற்கும் வாய்ப்புள்ளது என்று அந்த கருத்து கணிப்புகள் கூறுகின்றன. ஆனால் அவை எவ்வளவு தூரம் உண்மையான கருத்து கணிப்பு என்று தெரியவில்லை. காரணம், அவை அனைத்தும் குறிப்பிடுகின்ற கிட்டத்தட்ட ஐந்து நாலு தொகுதிகள் தான் குறைப்பாக கூடவோ காட்டி அந்த கருத்து கணிப்புகள் பாஜக ஆதரவாக வெளியிடப்பட்டது பட்டவர்த்தனமாக தெரிகிறது. இந்த நேரத்தில் அந்த பாஜக கூட்டணியில் உள்ள அதிமுக உரிமை மீட்பு குழு அணி தலைவர் பன்னீர்செல்வம், ஓ பன்னீர்செல்வம், முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் தற்போது நாளை வாக்கு எண்ணிக்கை இருக்கிற நிலையில் ஒரு கையில் ஒரு பலாப்பழத்துடன் அவருடைய குலதெய்வம் கோயிலில், செண்பகத்தோட்டம் குலதெய்வம் கோயிலில் சென்று வழிபாடு நடத்தி பூஜை நடத்தியிருக்கிறார். அதனை அறிந்த செய்தியாளர்கள் அவரிடம் கேட்டபொழுது, உங்களுக்கு வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கிறது என்று கேட்கும் பொழுது மிகவும் பிரகாசமாக இருப்பதாக கூறினார். ஆனால் அங்கே நவாஸ்கனி என்பவர் அதிமுக அணியில் இருப்பவர் தான் வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக இருக்கிறது என்று சிலர் கூறிக்கொண்டிருக்கிறார்கள். எனவே உங்களுக்கு வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கிறது என்று கேட்டபொழுது மிகவும் பிரகாசமாக இருக்கிறது என்றார். நீங்கள் ஒன்றிய அமைச்சராகவும் வாய்ப்பு இருக்கிறதா என்று கேட்டபொழுது எல்லாம் ஆண்டவன் கையில் இருக்கிறது என்று மேலே காட்டி சிரித்து கொண்டு சென்று விட்டார். ஆக ஓ பன்னீர்செல்வம் முன்னாள் முதலமைச்சரிலிருந்து ஒன்றிய அமைச்சராகுவதற்கு வாய்ப்பை எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கிறார் என்று தெரிய வருகிறது.